வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு இடத்துக்கு போகிறேன். வாங்க அந்த இடத்த இப்போ காட்டலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Rixy reo பார்த்தீங்களா? ரொம்ப சுற்றி வைப்பாங்க. ரிச்சி பாருங்க, நான் வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து ரிச்சி, இவன் ரியோ.
ஆஹா, அவதான் ரிக்ஸி.
இவன் தான் ரிச்சியா, இவன் ரியோ.
ஆமா.
ஏண்டி இவங்க ரெண்டு பேரும் ஒரே சண்டையாக போடுறாங்க, அடிக்க விட மாட்டேங்கிறாங்க. இவங்களை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போகடி நம்ம சப்ஸ்கிரைபர் பாருங்க ரெண்டு பேரும். ஆ நம்ம சப்ஸ்கிரைபரை பாருங்க டி தங்கம், இங்கே வாங்க. சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேர் பாருங்க, ஹலோ சொல்லுங்க. ஆ ஆ அவங்க கோச்சுட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவங்க மூணு மூஞ்சி மூணு வச்சுக்கிட்டா, கோச்சுக்கிட்டா. ஆ ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறோன்னா இது பாருங்க.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் செடி பழத்தை காய்க்க காய்க்க இப்போ தின்றுறோம். இங்கே பாருங்கள் சரியே எப்படி இங்கே பாருங்கள், வெறும் செடி தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தி காய்க்க காய்க்க பழுக்க விட மாட்டேங்கிறாங்க, பறித்து பறித்து தின்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எல்லாம் பறிச்சு தின்னேன். இந்த அங்க ஒன்று இருக்கு ஆண்டி.
நீ தான் பறித்து தின்றதா? இங்கே வரு, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் பழம் தெரியுதா?
அந்தா.
பழம் தெரியுதா இல்லையா? ஆ தெரியுதா பழம்? ஆ ஆமாம், போட்டி போட்டு பழுக்கிறதுக்குள்ளே ப பறிச்சிடுறோம். சுப்பிரமணி கோச்சிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், கட்டி போட்டுட்டோம். தெரு நாய்க்களை வெளில விடக்கூடாதுன்றாங்க. இது தெருநாயோடு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் உள்ளே கட்டி போட்டுட்டோம். ம் பாருங்கள் வெத்தலையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை கொடியெல்லாம் பிச்சு எறிய போகிறாரு எங்கள் வீட்டுக்காரர். வெத்தலை கொடி இருக்க வேணாங்கிறாரு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது வெத்தலை இல்லாமல் இருக்காது. இங்கே பாருங்கள், பிச்சு பிச்சு எரிஞ்சாலும் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது. காயை பற்றியெல்லாம் பற்றியெல்லாம் காயை பாருங்கள், காயை பாருங்கள். இங்கே பாருங்கள், எத்தனை ஆயிரக்கணக்கான காய்கள் பாருங்கள். கொல்ல மாட்டேங்குது காய். இங்கே பாருங்கள் எவ்வளோ காயின்னு, என்னதான் செய்யட்டும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்படியே இது அப்படியே கொல்ல மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், ஒரு இதில் எவ்வளவு காயின்னு பாருங்கள். பாருங்கள் காய்களை, காய்களை பாருங்கள், வெறும் காய், வெறும் காய். ஒரு நேரத்துக்கு மயில்கள் வந்து தின்னுட்டு போயிடுறாளுங்க, மயில் கறிக்க. அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்லாம் அங்கிட்டு உள்ளே இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். அது அங்கிட்டு போகணும், காட்டுறேன். இதான் எங்கள் கோழிக்கூடு, எங்கள் கோழிக்கூடு. அங்கிட்டு வாத்து, வான்கோழி, கோழிலாம் இருக்காளுங்க. ஒரு பத்து கோழிகளை வந்து நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வளர்க்க முடியாது. இப்போ கத்திரிக்காய் செடி மறுபடியும் சின்னதை வச்சு நட்டு வச்சுருக்கோம். ம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று காட்டுன்னு நினச்சிக்கிட்டே மறந்து போயிட்டேன். இங்கே பாருங்களேன், பார்த்தீங்களா? நான் வெந்தயக்கீரை போட்டேன். தெரியுதா உங்களுக்கு? நல்லா வெந்தயம் முளைச்சிருக்கு. வெந்தயக்கீரை வந்தவொடனே உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருங்க, சாக்கில் போட்டிருக்கேன். அந்த இது எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், அதனால தான் சும்மா சரி இதில் போட்டுக்கிறேன். கோழி தின்றாள்கன்னு சொல்லிட்டு இதில் உயரமாக போட்டிருக்கேன். இது ரெண்டுலேயும் மல்லி போட்டிருக்கேன், மல்லித்தலை. வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன் இதை. இது வெள்ளை ஜாதி. பாமேரி எங்கள் டிசம்பரை பற்றிலாம் இது வந்து வயலட் கலர் டிசம்பர், இது வந்து ராமர் டிசம்பர், இது வந்து ராமர் டிசம்பர். இது வந்து அடுத்த மாதம் பூக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வெறும் டிசம்பர் வீடியோவாக போடலாம். இங்கே பாருங்கள், நல்ல கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், மயில் எப்படி திருட்டு போயிருக்குன்னு பாருங்கள். எங்கள் இன்னும் தண்டாங்கீரையை போட்டால் மயில் வைக்க விட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். சர்வ சுகந்தி நேற்று பிரியாணியில் சொன்னல, இதான் அது. இதுதான் சர்வ சுகந்தி பிரியாணியில். நல்லா இருக்கா? இது வந்து ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, இந்த முட்டு வச்சுருக்கா. இது ஒரு ஜினியா பூ. இது வந்து ஷெட்டு. இது ஹைப்ரிட் கனகாமரம், இது மஞ்சள் கனகாமரம். இந்தா இது நாட்டு செம்பருத்தி, இந்த ரெட் கலர். பாருங்க, இது எல்லோ கலர் செம்பருத்தி. ஐ பூத்துருக்கு இன்னைக்கு ஒன்று. வாங்க வாங்க போகலாம். பப்பாளி ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் முன்னாடி போங்க.
அப்புறமா அந்த தோட்டத்தில் போய் காட்டுறோம்.
ம் சரி.
தக்காளி. இந்த வீடியோ பிடிச்சா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.